Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு ஒரு மூணு ஏக்கருங்க விற்பனைக்கு வந்திருக்குது. உங்களுக்கு வந்து மூணு ஏக்கருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மாமரம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுங்க உங்களுக்கு வருஷ லீஸுக்கு விட்டுருக்குறாங்க. வருஷ வருஷ வருஷம் நம்மளுக்கு குத்தகை கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வியூ பார்த்தீங்கன்னாவே தெரியும், பின்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹில் வியூ தெரியுங்க. பட் ஆனால் அதுக்கோசரம் பக்கத்தில் வந்து மலை அடி வரேன்னு நினச்சிக்க வேண்டாம். உங்களுக்கு இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் எரிசனம்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. முக்கோணத்துலேருந்து மேற்கையும் வந்துக்கலாம், இல்லைனா வந்து நம்ம ஆழியார் போகிற வழியில் இந்த நாலாமுக்கு சுங்கத்துலேருந்து உடம்பேட்டை ரோட்டில் கிழக்கு வந்தோம்னாலும் வந்துக்கலாங்க. எரிசனம்பட்டியிலேருந்து இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மொத்தம் வந்து மூணு ஏக்கர் பூமி, நல்லா வந்து வருமானம் தரக்கூடிய மாமரங்கள், அதுபோக வந்து காடு வந்து நல்லா ஸ்கொயராக வந்துருங்க. வடக்கு பார்த்து பூமி அமைஞ்சிருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு கிணறு சர்வீஸும் வந்துரு. பக்கத்தில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு கடைசியில் உங்களுக்கு காட்டுவோம் பாருங்கள். இந்த பூமிக்கு அடுத்து ஒரு பூமி தள்ளி எல்லாமே வீடு, சைட்டு, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான லேண்டுங்க. இந்த பூமியை சுற்றி ஃபென்சிங்கும் போட்டு வச்சுட்டாங்க. வேறு என்னமே எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்ய வேண்டியது இல்லைங்க. பூமியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அது வாட்டுக்கு இயர்லி ஒன்ஸ் ஒரு வருமானம் வந்துட்டு இருக்குங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க ஒரு ஏக்கருக்குங்க. பிரிச்செல்லாம் தரமாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. மொத்தம் வந்து மூணு ஏக்கர் லேண்டு. ஒரு மூணு ஏக்கர் லேண்டு நீங்கள் தொலைவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்ட் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து தார் ரோடுங்களா. தார் ரோட்லேருந்து அந்த ஃபென்சிங் தாண்டினதுமே ஒரு தோப்பு, அந்த தோப்பை தாண்டினதுமே வந்து பார்த்திங்கன்னா சைட்டுங்க. ஸோ சைட்டு பக்கத்தில் இருக்கிறனால நல்ல ஒரு வேல்யூபிளான லேண்டுங்க. இந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இன்னுமே வந்து விலை நல்லா கூடுங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட சுற்றிலுமே தென்னங்கன்று போட்டு விட்டிங்கன்னா மாமரம் வந்து நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குது. அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுக்கு அந்த மரம் இப்போ தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாச்சுன்னா அதில் வருமானம் தரக்கூடிய நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. நல்ல லேண்டு மிஸ் பண்ண வேண்டாம். சொன்னேன் இல்லைங்களா, அந்த பூமியிலேருந்து பக்கத்துலேயே சைட்டுங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் சைட்டுங்க. பூரா வீடு ஆயிடுச்சுங்களா கம்ப்ளீட்டாக. இதில் வந்து சென்ட்டு வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துக்கலாம், மூணு டு மூணாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த சைட்லேருந்து ஒரே பூமி தள்ளி நம்ம பூமிங்க. லேண்டை மிஸ் பண்ண வேண்டாம். தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி.